பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலரின் ரகசியத்தை பார்க்கலாமா? வாங்க. பூமியில வாழ மனிதன், விலங்குகள், பறவைகள் மற்றது தாவரங்கள் என அனைத்து வகை உயிரினங்களும் தனித்துவமற்றது சிறப்பு வாய்ந்தவை. அந்த வகையில தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலரிலும் வந்து பல சிறப்புகள் இருக்கிறதா. குறிஞ்சி மலர்களின் தனித்துவமான சிறப்புகள் மற்றது சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவ வந்து பூப்பதற்கான காரணம் பற்றியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது மலையும் மலை சார்ந்த இடங்களையும் குறிஞ்சி திணையாக வந்து பார்த்தீங்கன்னா பகுத்து வைத்துள்ளனர் தமிழர்கள். அந்த மலைப்பாங்கான இடங்களில் மட்டும்தான் குறிஞ்சி மலர்கள் செழித்து வளரக்கூடியவை. இந்த குறிஞ்சி மலர்கள் நீல நிறத்தில் பூக்கிறதால தான் இவை நீல குறிஞ்சி மலர்கள் என்றே பரவலாக அழைக்கப்படுகிறது. அவை வந்து ஆசிய நாடுகளில் மட்டுமே காணப்படும் மலர்களாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே 150 வகைகள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்குள்ள ஒன்றான நீலகிரியிலே இந்த குறிஞ்சி மலர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பூத்து குலுங்குவதனால் தான் அந்த பகுதிக்கு நீலகிரி என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு குறிஞ்சி மலரில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 82 மஞ்சரிகள் இருப்பதாகவும் அந்த ஒவ்வொரு மஞ்சரியிலையும் ஏறத்தாழ 24 பூக்கள் வந்து பூப்பதாகவும் ஆக மொத்தமாக ஒரு குறிஞ்சி செடியில் 1768 குறிஞ்சி மலர்கள் பூப்பதாகவும் ஆய்வு வந்து கூறுகிறது. குறிஞ்சி மலர்கள் ஒரு முறை பூத்த பிறகு அதன் விதைகளை மட்டுமே நிலத்தில் விட்டு மடிந்து மீண்டும் வந்து குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் அதில் இருந்து புது செடியாக வளர்ந்து பூக்கிறது. அத்தோடு இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே ஒரே நேரத்தில் பூப்பதற்கான பண்புகள் அதன் மரபணுவிலேயே வந்து அமைந்துள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் குறிஞ்சி மலர்கள் பூக்கும் சுழற்சியை கொண்டு அவர்களின் வயதை வந்து கணக்கிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு வகை குறிஞ்சி மலர்களும் அதன் வகைகளுக்கு ஏற்ப 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மற்றது 17 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மற்றது 36 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என பூக்கும் தன்மை கொண்டவையாம். பெரும்பாலும் குறிஞ்சி மலர்கள் அவை உயிர் தப்பி பிழைப்பதற்காக தான் இவ்வாறு தகவமைப்பை வந்து பெற்றுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இவற்றில் இருந்து கிடைக்கின்ற தேன் மிகவும் இனிமையானதாகவும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் இருக்கிறதால தான் மற்ற உயிரினங்களிடம் இருந்து தன்னை வந்து தற்காத்து கொள்ளும் வகையில தான் நீண்ட காலம் வந்து கழித்து பூப்பதாகவும் கூறப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.